பாஜகவோடு, அதாவது என்டிஏ கூட்டணிக்குள் தவெகவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறதுல தொடங்கி உள்ளுக்குள்ள அப்படியான ஒரு நகர்வு இருக்கிறதோ?
பிஜேபி என்பது மிகவும் ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு கட்சி. அதாவது ஒரு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான ஒரு கட்சி. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய சித்தாந்தத்திற்கு நேர் எதிரான ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பாரதிய ஜனதா தான். பிளவுபடுத்தி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் பிஜேபியினுடைய ஆட்சி இருக்கு. அந்த கட்சியினுடைய செயல்பாடு அப்படி இருக்கு. அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம் எப்படி பிஜேபியோட கூட்டணி வைக்கும்? வாய்ப்பே கிடையாது.
இல்ல
இப்போ பிஜேபி கட்சியோட இருங்க இல்லைங்க, அதிமுகவை
அதைத்தான் எப்படின்னா 2026 தமிழ்நாடு எலெக்ஷனை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது முதல்ல அரசியல் எதிரி திமுகவை அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொள்கை எதிரியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் சமரசம் வச்சுக்கிட்டு கூட்டணி வச்சுட்டு கொள்கை எதிரியை தேர்தலுக்கு பிறகு எதிர்த்து கொள்ளலாம்ன்ற ஒரு நிலைக்கு தவெக வருமா அப்படிங்கிறத இங்க பேசுறவங்களோட அந்த பாயிண்ட். அப்படி வாக்கு விகிதம் உயர்ந்திருக்கு, அந்த வகையில தமிழக மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தானே இப்ப பாஜக கிளைம் பண்ற பாயிண்ட்.
இல்ல அது வந்து அதனுடைய வாக்கு வங்கி எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கிங்க. பாமகவினுடைய வாக்கு வங்கி, அதிமுகவினுடைய வாக்கு வங்கி. அதிமுக தான் பிஜேபி உள்ள கொண்டு வந்திருக்கு, பாமக தான் பிஜேபி உள்ள கொண்டு வந்திருக்கு. பிஜேபிக்கு என்று ஒரு தனி அடையாளமோ பிஜேபிக்கு என்று ஒரு தனித்த வாக்கு வங்கியோ தமிழ்நாட்டுல கிடையாது. அதிமுகவும் பாமகவும் துரோகங்கள் செஞ்சுட்டாங்க.
தவெக காங்கிரஸ் விசிகா ஏன் அமையக்கூடாது, கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவருமே எழுப்புறாரு அப்படின்ற பொழுது, அதுவும் மேலிட பொறுப்பாளர் எழுப்புறாரு அப்படின்ற போது அதனை நோக்கி தவெக நகர்கிறதா?
இப்ப ஜூன் 22 தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலே மாறப்போகுது. தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மைய புள்ளியாக எங்க தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க.
அப்படி என்ன செய்ய போறீங்க?
வெயிட் பண்ணி பாருங்கன்னு தானே சொல்றேன். ஜூன் 22 வரைக்கும் உங்களால வெயிட் பண்ண முடியாதா? எல்லோரும் பேசி கொண்டிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி, எங்க தலைவர் தளபதியின் தலைமையில் தான் கூட்டணி.
எஸ், இப்போ இங்கதான் ஒரு கேள்வி வருது. இப்போ முதல்ல வர்ற முதலாவதாக தேர்தலை சந்திக்க போற தவெகவை நம்பி எத்தனை கட்சிகள் வந்து சேர்ந்து விட போகின்றன அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல இப்போ ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குலாம் சொல்லி இப்போ பல மாதங்கள் ஆகிறது, இப்போ வரைக்கும் எந்த கட்சியும் பெருசா வந்து சேரலைன்ற ஒரு விஷயத்தை பார்க்க
அதாவது இல்ல சேரவில்லை பேசவில்லை என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, சேரதான் போறாங்க. பல பெரிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி எங்க தலைவர் உருவாக்க போறாரு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் பல கட்சிகள் பேசியே முடிஞ்சிருச்சு, தெரியுங்களா உங்களுக்கு?
சிறிய கட்சிகள் அப்படின்னு இல்லாம பிரதானமாக ஓட் பேங்க்ஸ் இருக்கிற கட்சிகள் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு திமுக கூட்டணி இல்ல, அதான் திமுக கூட்டணி இல்லையான்னு கேட்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க பிரதர். களமும் மாறப்போகிறது பிரதர். திமுக கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளே எங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெகவினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தவெக சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சுட சுட போய்கிட்டு இருக்கு தமிழக அரசியல் வட்டாரத்தில் தவெகவை மையப்படுத்தி நிறைய தவெக பேசுகிறாங்களோ இல்லையோ, ஆனால் தவெகவை சுற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் அந்த கூட்டணி கால்குலேஷன் தான். அதில் முதலாவதாக நான் தெரிஞ்சுக்க நினைக்கிறதுன்றது பாஜகவோடு, அதாவது என்டிஏ கூட்டணிக்குள் தவெகவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறதுல தொடங்கி பல்வேறு அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்னு பலர் வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாங்கல்ல. உள்ளுக்குள்ள அப்படியான ஒரு நகர்வு இருக்கிறதோ அப்படின்னு தானே ஒரு அப்படின்ற ஒரு சந்தேகத்தையோ அல்லது எண்ணத்தையோ தூண்டுது அவர்களுடைய பேச்சுக்கள். ஸோ அப்படி அதுக்கு தவெக தரப்பு பதில் என்ன வகைகள் சொல்லியிருக்கீங்க, கூட்டணி கிடையாதுன்னு. பட் இருந்தாலும் அப்படியானப்பட்ட நகர்வு இல்லைன்னு எடுத்துக்க முடியறது இல்லையா? அரசியல் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு.
இல்லை, ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை சொல்லுவோம். சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு பாதுகாக்கப்படணும்ல. பிஜேபி என்பது மிகவும் ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு கட்சி. அதாவது ஒரு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான ஒரு கட்சி. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய சித்தாந்தத்திற்கு நேர் எதிரான ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பாரதிய ஜனதா தான். நம்ம வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கோட்பாடுகளை முன்வைத்து நம்முடைய அரசியல் பயணம் இருக்கு, தலைவரோட அரசியல் பயணம் இருக்கு. ஆனா பாரதிய ஜனதாவினுடைய அரசியல் பயணம் என்பது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு, ஏற்றத்தாழ்வு உண்டு. சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்தி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் பிஜேபியினுடைய ஆட்சி இருக்கு. அந்த கட்சியினுடைய செயல்பாடு அப்படி இருக்கு. அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம் எப்படி பிஜேபியோடு கூட்டணி வைக்கும்? வாய்ப்பே கிடையாது. தலைவர் விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்னாரு பாருங்க, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பிஜேபின்னு. கொள்கை எதிரி பிஜேபி என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு வந்து துரோகம் பண்ண சொல்றீங்களா நீங்க?
இல்லை
இப்போ பிஜேபி கட்சியோட இருங்க, இல்லைங்க, அதிமுகவை
அதைத்தான் எப்படின்னா 2026 தமிழ்நாடு எலெக்ஷனை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது முதல்ல அரசியல் எதிரி திமுகவை அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொள்கை எதிரியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் சமரசம் வச்சுக்கிட்டு கூட்டணி வச்சுட்டு கொள்கை எதிரியை தேர்தலுக்கு பிறகு எதிர்த்து கொள்ளலாம்ன்ற ஒரு நிலைக்கு தவெக வருமா அப்படிங்கிறத இங்க பேசுறவங்களோட அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது.
ஏங்க பேசுறவங்க வந்து ஒவ்வொரு நரேட்டிவாக பேசுறாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி பேசுறாங்க. அவங்களுடைய தேவை அந்த மாதிரி இருக்கு, பணத்தை பெற்றுக்கொண்டு பேசுறாங்க. இப்போ அண்மையில கூட சவுக்கு சங்கர் என்கின்ற அந்த ஊடகவியலாளருடைய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாள்தோறும் தவெக வந்து எப்படியாவது பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிடணும், அதிமுக கூட்டணிக்குள்ள போயிடணும் என்கின்ற அடிப்படையில் தான் அவருடைய நேர்காணல், அவருடைய பேட்டி எல்லாமே இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து துரோகம் பண்ண சொல்றீங்களா நீங்க? தமிழ்நாட்டுக்கு எங்களால் ஒரு துரோகம் ஏற்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாசிசம் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்க்கணுங்க. தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக நம்ம வச்சிருக்கிறோம். ஆதி ஒழிப்பு தலைவரா அவர் இருக்கிறாரு, சமத்துவத்திற்கான தலைவரா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறாங்க.
இல்ல
அப்படி கொள்கை ரீதியாக இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். எங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது. அந்த வெற்றி என்பது கொள்கை ரீதியாக உருவாகணும். மக்கள் எதை விரும்புறாங்களோ அந்த அடிப்படையில வெற்றியை உருவாக்கக்கூடிய செயல் திட்டத்தை எங்க தலைவரும் எங்க கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களும் உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காகலாம் வந்து பிஜேபி என்கின்ற ஒரு பாசிசத்தை, பிஜேபி என்கின்ற ஒரு சர்வதிகாரத்தை, பிஜேபி என்கின்ற ஒரு தீய சக்தியை தமிழ்நாட்டுக்குள் ஒருபொழுதும் தமிழ்நாட்டு மக்களும் அனுமதிக்க மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகமும் அனுமதிக்காது. நம்ம தான் சொல்றோம்ல.
இல்ல பாஜகவோடு கூட்டணி வைப்பதை தமிழ்நாட்டிற்கு செய்கிற துரோகம்னு இப்ப நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அப்ப பாஜகவை வந்து உள்ள விடக்கூடாது அப்படிங்கிறது. ஆனா இப்போ கடந்த தேர்தலில் எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க 11-12% வாக்குகள் வாங்கியிருக்காங்கல்ல, அது அவங்களுக்கான வாக்கு விகிதம் உயர்ந்திருக்கு. அந்த வகையில தமிழக மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தானே இப்ப பாஜக கிளைம் பண்ற பாயிண்ட்.
இல்ல, அது வந்து அதனுடைய வாக்கு வங்கி எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கிங்க. பாமகவினுடைய வாக்கு வங்கி, அதிமுகவினுடைய வாக்கு வங்கி.
இல்ல கூட்டணியா பார்க்கும்போது 18-19 வராங்க, அவங்களுக்கு மட்டும் 11.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியில 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி வந்தாங்க? தாமரைக்கு ஓட்டு போட்டு வந்தாங்களா? தாமரை இங்க வலுவாக இருக்குதா? பிஜேபி தமிழ்நாட்டுல வலுவாக கிடையாது. அதிமுக என்கின்ற குதிரையின் மீது ஏறி சவாரி செய்து வந்தாங்க. அதிமுக தான் பிஜேபியை உள்ள கொண்டு வந்திருக்கு, பாமக தான் பிஜேபியை உள்ள கொண்டு வந்திருக்கு. பிஜேபிக்கு என்று ஒரு தனி அடையாளமோ பிஜேபிக்கு என்று ஒரு தனித்த வாக்கு வங்கியோ தமிழ்நாட்டுல கிடையாது. அதிமுகவும் பாமகவும் துரோகங்கள் செஞ்சுட்டாங்க. பிஜேபி போன்ற மதவாத கட்சிகளை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்து நம்ம மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதாவது அற்ப வெற்றிக்காக கொள்கையை விட்டு கொடுக்க முடியுமா? மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி. அந்த பிஜேபி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்க வேண்டிய கடமை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு இருக்கு. அந்த அடிப்படையில எங்களுடைய செயல் திட்டங்கள் இயங்கி கொண்டிருக்கு. அதற்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். கூட்டணியை உருவாக்கக்கூடிய வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை சுற்றியே தமிழ்நாட்டினுடைய அரசியல் இயங்குகிறது என்றால் அப்ப எங்களுடைய வலிமை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. களமும் சரி காலமும் சரி இது எங்களுக்கானதாக மாறிடுச்சுங்க. இப்ப ஜூன் 22 தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலே மாறப்போகுது. தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மைய புள்ளியாக எங்க தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க.
அப்படி என்ன செய்ய போறீங்க?
வெயிட் பண்ணி பாருங்கன்னு தானே சொல்றேன். ஜூன் 22 வரைக்கும் உங்களால வெயிட் பண்ண முடியாதா? எல்லோரும் பேசி கொண்டிருக்கிறாங்க.
திமுக கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே அவங்க கட்சிக்குள்ள பேசுறாங்க. திமுக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கு, மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற மக்கள் விரோத செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. திமுக செய்யக்கூடிய பாவத்தையும் நம்மளும் சேர்ந்து சுமக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். நமக்கு திமுக வேண்டாம் என்று திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் அந்தந்த கட்சி தலைவர்களிடம் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, குமுறாங்க, கதறாங்க. இதெல்லாம் யாரை நம்பி? தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சி இருக்குது, திமுக நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டாம், அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்று திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே யோசிக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அரசியல் பணி மக்களுக்கான மிக சிறப்பான முறையில் இருக்கிறது.
இல்ல அத இல்ல இல்ல இப்போ நீங்க சொன்னது போல திமுக கூட்டணிக்குள்ள பேசிக்கிறது எல்லாமே திமுகவிடம் அதிக சீட்டுகளை கேட்டு பெறுவதற்காக தானே ஒழிய தவெகவை நோக்கிலாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது.
இல்ல அப்படி பண்ணாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அப்படி அவர்கள் பண்ணினார்கள் என்றால் அவங்க கட்சிக்கு அவர்களே செய்து கொள்கின்ற ஒரு துரோகமாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அதாவது இப்ப திமுக என்கின்ற ஒரு கட்சி சொல்றாங்களா, நாங்க 200 வெல்வோம் என்கின்ற ஒரு இருமா போட்டு இருக்கிறாங்களே, யாரை நம்பி சொல்றாங்க? தமிழ்நாட்டு மக்களை நம்பி கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபொழுதும் திமுகவை ஆதரிக்க கூடாது என்கின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை நம்பிதான் திமுக வந்து இவ்வளவு இருமாப்பாக பேசுவதற்கான ஒரு சூழல். அப்ப திமுக செய்கின்ற அனைத்து அட்டூழியங்களுக்கும் அனைத்து அடாவடித்தனங்களுக்கும் கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்பு தான். இப்போ அரக்கோணத்துல ஒரு அலங்கோலமான ஒரு ஆபாசமான ஒரு ஆட்சி நடக்குதா இல்லையா? அதுக்கு சாட்சிங்க. அரக்கோணம் என்பது ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சிக்கான ஒரு சாட்சி. திமுக கட்சியை சார்ந்த ஒரு நபர் 20க்கும் மேற்பட்ட பெண்ணை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்திருக்கிறாரு, சித்திரவதைப்படுத்திருக்கிறாரு. கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகளுக்கு பெண்களை வந்து தவறாக செல்வதற்கு வலுக்கட்டாயம் படுத்திருக்கிறார். ஒரு பெண்மணி புகார் கொடுக்குறாங்க, அதன் மீது காவல்துறையா இன்னும் வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க. காவல்துறைக்கான அமைச்சர் யார் சார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே காவல்துறையினுடைய அமைச்சர். ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? அப்படியே அவங்க சென்று புகார் கொடுத்தாலும் சில ஆதாரத்தோடு புகார் கொடுக்குறாங்க. அந்த ஆதாரம் எப்படி வந்து திமுக IT wing எப்படி போனது? அது யாரு கொடுத்தா? இப்ப காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? மக்களுக்கு வேலை செய்யறீங்களா, இல்ல பெண்களுக்கு வேலை செய்யறீங்களா, இல்ல திமுக கட்சிக்கு நீங்க வேலை செய்யறீங்களா? அப்ப மக்கள் எப்படி நம்புவாங்க? அதனாலதான் சொல்றோம், அந்த திமுக ஆட்சி என்பது பெண்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சியாக இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியா இருக்கு. இது மட்டும் கிடையாது, அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படிதான் படித்த மாணவி பாலியல் ரீதியாக மிகப்பெரிய வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் எப்படிங்க வெளில வந்தது?
அது டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொன்னாங்க.
இது சொல்றதுக்கு வந்து கேவலமா இல்ல அதிகாரிகளுக்கு? அது எப்படி டெக்னிக்கல் அந்த கேஸுக்கு மட்டும் எப்படி தொழில்நுட்ப பிரச்சனை வந்துச்சு? அதுக்கு முன்னாடி எந்த கேஸுக்குமே தொழில்நுட்ப பிரச்சனை வரலையே.
அப்ப இதெல்லாம் ஒரு மிரட்டல். நீங்க வந்து மக்கள் தானாக முன் வந்து புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய புகார் வெளியில போயிடும், உங்களுடைய ஆதாரம் வெளியில போயிடும் என்பதற்காக காவல்துறையும் அரசாங்கமும் சேர்ந்து கொண்டு மிரட்டுதா? இப்ப இந்த ஆட்சியை வீழ்த்தணும்ல. இது குறித்து கூட்டணியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளோ பேசுவாங்களா? கள்ளத்தனமான ஒரு ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சி சாட்சிங்க. 70 பேர் சத்தாங்களாங்க கள்ளச்சாராயத்தை வித்து, கள்ளச்சாராயத்தை குடிச்சு, அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தது யாரு? ஆளுங்கட்சியை சார்ந்தவர் தான். என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னாங்களே, திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே வந்து அதிகமான விதவைகள் தமிழ்நாட்டில தான் இருக்கிறாங்க, அவமானமா இல்லையா எடப்பாடி பழனிசாமி அவர்களே அப்படின்னு வாய்க்கிலேயே பேசினாக்கா கனிமொழி அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் தானே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. நாள்தோறும் சாராயம் குடிச்சு இறக்குறாங்களா இல்லையா? படிப்படியா மது கடைகளை இழுத்து மூடுறேன்னு சொன்னீங்களே, எத்தனை கடையை மூடி இருக்கிறீங்க? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னு சொன்னீங்களே, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நீங்க உருவாக்கி கொடுத்துருக்கீங்க? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஏன் எல்லா பெண்களுக்கும் நீங்க கொடுக்கல? இது குறித்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்குங்க. 19 ரூபா பொய்களை சொல்லிட முடியாதுல்ல. அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை மக்களிடம் தோலுரிக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்கு, எங்களை போன்ற கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் இருக்கு. அப்போ திமுக என்கின்ற ஒரு கட்சி காலம் காலமாக பொய்களையும் பித்தலாட்டங்களையும் சொல்லி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருக்காங்க. இப்ப எவ்வளவு நாளைக்கு நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்? அப்ப அவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை இருக்குல்ல. எதிர்கட்சி தலைவரா ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது சொன்னார், தமிழ்நாட்டில் யாரையும் கொள்ளையடிக்க நான் விடமாட்டேன், நாங்கள் ஆட்சி அமைத்தால் கொள்ளையடித்தவர்கள் எல்லோரையும் கைது செய்து சிறைப்படுத்துவேன் சொன்னாரா இல்லையா? அதற்கு ஒரு ஆணையம் உருவாக்குனாரா இல்லையா? அதுக்கு ஒரு நீதிபதியை, ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிச்சாரா இல்லையா? எத்தனை பேரை கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க? எனக்கு அப்போ புரியல அவர் சொல்லும் போது, யார் கொள்ளையடித்தாலும் நான் விடமாட்டேன்னு சொன்னார்ல, அப்போ புரியல. இப்பதான் புரியுது, யாரும் கொள்ளையடிக்க வேணா நாங்களே கொள்ளையடிச்சுக்கிறோம் அப்படின்னு கொள்ளையடிக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இடி ரைடு ஏங்க? யாராலங்க ரைடு? யார் குடும்பத்தை சுத்தி இவ்வளவு பெரிய ரைடு நடந்துகிட்டு இருக்கு? 1000 கோடி மோசடி நடந்திருக்கா?
இல்ல, யாராவது கன்வீட் ஆயிருக்காங்களா?
ஏன் தப்பிச்சு ஓடினாங்க? தப்பித்து ஏன் ஓடினார்கள்? ஏன் அவர்களை இன்னும் அது குறித்து பேசாம இருக்கிறீங்க? கடந்த முறை ரைடு வருகின்ற பொழுது இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொட்டுப்பார், சீண்டிப்பார், திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்தவே முடியாது என்று வாய்க்கிலேயே பேசிய ஐயா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை ஏன் வாய் திறக்காம இருக்கிறாரு? வாயில ஏதாவது புண்ணா? பேசுங்க. குற்றம் செய்துட்டாங்க, அதனால ஆளு கமுக்குன்னு இருக்காங்க எல்லாரும்.
இல்ல, அந்த மாதிரி தப்பித்து ஓடியவர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒரு சினிமா தயாரிப்பாளராக இருக்கிறாங்க, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் தொழிலதிபராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு எதுக்கு திமுக இது பண்ணணும்?
தனிப்பட்ட நபர் கிடையாது. ஏங்க சாதாரண தனிப்பட்ட நபர் கிடையாதுங்க.
அவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படின்ற பொழுது
ஏங்க சாதாரண தனிப்பட்ட நபர் கிடையாதுங்க. அவங்களெல்லாம் சொந்தக்காரர்கள், முதலமைச்சருடைய சொந்தக்காரர்கள், உதயநிதி ஸ்டாலினுடைய சொந்தக்காரர், உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நிழலாக இருந்தவர் ஒருத்தர், உதயநிதி ஸ்டாலினுடைய அதிகாரத்தை இவர் பயன்படுத்தி கொண்டு பல முறைகேடுகளை செய்திருக்கிறாரு. பல மக்களுடைய வரி பணத்தை பல வகைகள்ல வந்து மோசமான முறையில் அபகரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஆதாரபூர்வமாக நிரூபித்ததால் தானே இடி வந்து இவ்வளவு பெரிய டார்ச்சரை ஏற்படுத்துறாங்க. இந்த படம் தயாரிக்கிறார்ல ஒருத்தர், அவர் இப்போ ஒரு படத்தினுடைய போஸ்டர்லாம் வந்துச்சு, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்றாரு.
உடமையடா
ஏன் தைரியமா நின்று எதிர்கொள்ள வேண்டியதானே, ஏன் பயந்து ஓடுறீங்க? அப்போ போஸ்டர்ல மட்டும் அஞ்சாமை, அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சுன்னா பயந்து ஓடி லண்டனுக்கோ வேற நாட்டுக்கோ நீங்க ஓடிடுறீங்க. இது சாமானியர்களுக்கு முடியுமா? இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசுவாங்களா? ஊர்ல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காமல் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நூல் நுழையாது.
நீங்க குற்றம் செய்யாமலாக ஈடி இவ்வளவு தூரம் வருது. ஏன் பொன்முடி அவர்கள் ஏன் தன்னுடைய இல்ல பொன்முடி
இல்ல, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கும் பொழுது இப்ப இதுல என்ன இது வந்து ஒரு அரசியல் ரீதியான பழிவாங்கலாக தான் மத்திய பாஜக அரசு செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுல எத்தனை பேர் ரைடு வந்தவங்க எல்லாருமே வந்து குற்றவாளி ஆகிட்டாங்களா?
சரி, இப்ப பொன்முடி இல்ல சரிங்க, இல்ல இப்ப பொன்முடி இல்லைங்க, பொன்முடி அவர்கள் இப்ப பதவியை ராஜினாமா பண்ணார்ல, இது மத்திய அரசுடைய பழிவாங்களா? செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு, இது வந்து மத்திய அரசினுடைய பழிவாங்களா? ஏன் எத்தனை நாளைக்கு நீங்க பிஜேபின்ற ஒரு கட்சியை சொல்லியே நீங்க ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க? பிஜேபியோடு ரகசிய கூட்டணியில இருக்கிறீங்க, கள்ள உறவுல இருக்கிறீங்க. உங்ககிட்ட பயம் இல்லை அப்படின்னா எதிர்கொண்டு நாங்க எந்த தவறும் பண்ணலன்னு சொல்ற இடத்துலதான் இருக்கணுமே தவிர எதற்கு நீங்க பயந்து ஓடுறீங்க?
ஓகே, இதுல திமுக கூட்டணி கட்சிகள்ல நீங்க பேசிட்டு இருக்கிறதாக சொன்னீங்க இல்லையா? அங்கேயும் தவெகவை ஆதரித்து குரல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அதை பேஸ் பண்ணி தான் ரீசெண்டாக வந்து ஒரு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் வந்து நிர்வாகிகள் மத்தியில பேசும் பொழுது, ஏன்னா நிர்வாகிகளே கோரிக்கை வைக்கிறாங்க ஒரு மாற்று அணி வேண்டும் திமுகவுக்கு எதிராக அந்த குரல்கள்லாம் இருக்கும் பொழுது, தவெக காங்கிரஸ் விசிகா ஏன் அமையக்கூடாது, கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவருமே எழுப்புறாரு அப்படின்ற பொழுது, அதுவும் மேலிட பொறுப்பாளர் எழுப்புறாரு அப்படின்ற போது அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதனால்தான் சொல்கிறாரா? இப்போ அதனை நோக்கி தவெக நகர்கிறதா? தவெக அதை கன்சிடர் பண்ணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கா?
இல்ல பிரதர், அதாவது இப்ப சாத்தியக்கூறு இருக்குதா இல்லையா என்பது குறித்தெல்லாம் எங்க தலைவர் தான் சொல்லணும். ஆனா கூட்டணி உருவாக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
தவெக அந்த பாதையில நகருதான்னு கேட்கிறேன்.
ஆனா அந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கையை தவெக பெற்றிருக்குல்ல, எங்க தலைவர் பெற்றிருக்கிறார்ல. இப்ப நீங்க சொல்றீங்களா இந்த கட்சிகள் அந்த கட்சிகள்லாம் இணைய வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதா நீங்க சொல்றீங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை அவ்வளவு எளிதாக பெற்றுவிட முடியுமா? ஒரு பெரிய கட்சி, ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகி, ஒரு மேலிட பொறுப்பாளர் இது போன்று பேசியிருக்கிறாரு, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, இது போன்று பேசியிருக்கிறார் என்ற ஒரு செய்தி வருதுன்னா அப்ப அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை எங்க தலைவரும் எங்க கட்சியும் பெற்றதால் தானே அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியலின் மைய புள்ளியாக, மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதனாலதான் ஆண்டு கொண்டிருக்க திமுக ஆட்சியானது எங்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள்ங்க. கோடை காலம் எங்கேயுமே வந்து தண்ணீர் பந்தல் வைக்க முடியல, எந்த நலத்திட்ட உதவிகளும் பண்ண முடியல. அதுவும் குறிப்பா திருவல்லிக்கேணி தொகுதியில எங்க கட்சி தோழர்கள் படாத பாடுபடுறாங்க. எந்த நலத்திட்ட உதவிகளுமே பண்ண முடியலங்க. அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு பிரச்சனை. காவல்துறை வந்து அவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாங்க. மாலையில தண்ணீர் பந்தல் வைக்கிறோம், இரவோடு இரவாக மர்ம நபர்கள் வந்து உடைச்சிட்டு போயிடுறாங்க.
ஆனா அவர்கள் யாரு எவருன்னு காவல்துறை கண்டுபிடிக்கல, நடவடிக்கை எடுக்கல.
தவேகாவுக்கு எதிராக செயல்படணும்னு நினைச்சா ஒரு தண்ணீர் பானையை உடைச்சுதான் எதிர்ப்பை காட்டணுமா, இல்ல அந்த மாதிரி செயல்படணுமா?
நடந்துச்சா இல்லையா? விழுப்புரத்துல வந்து தண்ணீர் பந்தல கொளுத்தினார்களா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? நடந்துகிட்டு, நான் பொய்யா சொல்றேன்?
இல்ல இந்த ஆக்ஷன்ஸை அப்படிதான் பார்க்கணுமான்னு கேட்கிறேன் நான்.
நடக்கதான் நாங்க செய்யுது. வேற எப்படி பார்க்க சொல்றீங்க? ஏன் மத்த எந்த கட்சியுமே வைக்கிறது எதுவுமே உடைக்கப்படலையே. இப்ப திமுக கூட்டணி இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் பல இடத்துல தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உடைக்கப்படல, கொளுத்தப்படலையே. அதிமுக பல இடத்துல வைக்கிறாங்க, பிஜேபி பல இடத்துல வைக்கிறாங்க, அவங்களது வந்து அடிக்கப்படலை, உடைக்கப்படலை, கொளுத்தப்படலை. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் முன்னெடுக்கின்ற நலத்திட்ட உதவிகள் மட்டும் தடுக்கப்படுகிறது, அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் முடக்கப்படுகிறதுனா காரணம் என்ன? மிகப்பெரிய மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு தலைவராக எங்க தளபதி அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் திகழ்ந்து வருவதால் தான் அண்மையில் பல கருத்து கணிப்புகள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு. மக்கள் எங்களை வந்து தன்னெழுச்சியாக வரவேற்கிறாங்க என்கின்ற புள்ளி விவரத்தை கொடுத்ததனால் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவால் பொறுத்து கொள்ள முடியல. அதனாலதான் நாள்தோறும் வாடகை வாய்களை வைத்துக் கொண்டு எங்களுக்கு எதிராக பல்வேறு விதமாக பேசுறாங்க. அண்மையில கூட நடிகர் சத்யராஜ் அவருடைய பெண்மணி பேசுறாங்க. அவர் கேரவன்ல போறாரு, தனி விமானத்துல போறாரு, நடிகையோடு போறாருன்னு பேசுகிற விமர்சிக்கிற உங்களை போன்ற கொத்தடிமைகளை அவர் உழைத்தாருங்க, உழைத்து சம்பாதித்தார். அவருடைய சம்பாத்தியத்தில் தான் அவர் தனி விமானத்துல போறாரு. அவர் வேர்வை சிந்தி உழைத்த காசுல தான் கேரவனை வாங்கி கேரவன்ல போறாரு. உங்களை மாதிரி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சா தனி விமானத்துல போறாரு? இல்ல உங்களை மாதிரி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சா சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு? இது குறித்தெல்லாம் பேசுவாங்களா? இப்ப நடிகையோடு தொடர்பு படுத்தி திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாரும் பேசுறாங்களே, இப்ப நாங்க பேசட்டுமா? திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நடிகையோடு தொடர்பு படுத்தி எங்களால பேச முடியாதா? நான் அதற்கான ஆதாரங்கள் கிடையாதா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவ்வளவு யோக்கியமானவரா? அப்ப அரசியலை வந்து ஆரோக்கியமா செய்யணும்னு நினைக்கிறோம், அரசியலை வந்து ஆக்கப்பூர்வமா செய்யணும்னு நினைக்கிறோம், அரசியலை மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறோம். எங்க தலைவர் அறிக்கையிலே சொல்லிட்டாரு, அரசியல் என்பது இன்னொரு தொழில் கிடையாது, அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது, அரசியல் என்பது மகத்துவமான மக்கள் பணி, அரசியல் என்பது ஒரு சேவை பணி. அதை செய்வதற்காக தமிழ்நாட்டு மக்களாக உங்களை நம்பி நான் வரேன்னு எங்க தலைவர் சொன்னதுனால ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை நம்ம முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க வந்து ஒருமையில பேசுறது, அவதூறாக பேசுறது, பல கொத்தடிமைகளை உருவாக்கி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கையின் மீது, கோட்பாடின் மீது, செயல் திட்டத்தின் மீது ஏதாவது விமர்சனம் இருக்கு, நாங்க தவறான வழியில போறோம் அப்படின்னா அதை நீங்க சொல்லுங்க, அதற்கு நாங்க பதில் சொல்றோம். ஆனா அதை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களை வந்து தனி மனித தாக்குதல் என்பது எங்களை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு திராணி இல்லை என்பதற்கான அர்த்தம்.
இல்ல இப்ப என்டிஏ கூட்டணியில் தவெக இடம்பெறும்ன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க இல்லையா, அதனுடைய நோக்கம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது எங்கள் மீது வந்து ஒரு பிஜேபி முத்திரையை குத்துவதற்காக, எங்கள் மீது ஒரு RSS முத்திரையை குத்துவதற்காக வேற யாரும் செயல்படல, திமுக கட்சி செயல்படுகிறது.
புரியுதுங்களா? தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக இருப்பதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர்கள் எங்கள் மீது முத்திரை குத்துவதற்காக இவங்க வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு நரேட்டிவை அவங்க வந்து பேச வைக்கிறாங்க. பல பேருக்கு வந்து பணத்தை கொடுத்து அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் பேச வைக்கிறாங்க. அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க. நாங்க எதற்காக பிஜேபி கூட்டணிக்கு போனோம்? நாங்க எதற்காக அதிமுக கூட்டணிக்கு போனோம்? எங்க தலைவர் தளபதி
இல்லை, இப்போ அதிமுகவோடும் அகைன் ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்க போறது.
எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுங்க. எங்க தலைமையில தாங்க கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி, எங்க தலைவர் தளபதியின் தலைமையில் தான் கூட்டணி.
எஸ், இப்போ இங்கே தான் ஒரு கேள்வி வருது. இப்போ திமுக கூட்டணியும் வலுவாக இருக்கிறது, அதிமுக பாஜக கூட்டணியிலும் சரி நிறைய கட்சிகள் சேருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா பெரிய கட்சிகளும் கூட அந்த ஆங்கிளில் பார்க்கப்படுது. பட் இப்போ முதல்ல வர்ற முதலாவதாக தேர்தலை சந்திக்க போகிற தவெகவை நம்பி எத்தனை கட்சிகள் வந்து சேர்ந்து விட போகின்றன அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல இப்போ ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குலாம் சொல்லி இப்போ பல மாதங்கள் ஆகிறது, இப்போ வரைக்கும் எந்த கட்சியும் பெருசாக வந்து சேரலைன்ற ஒரு விஷயத்தையும் பார்க்குறாங்க.
அதாவது இல்ல சேரவில்லை பேசவில்லை என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, சேரதான் போறாங்க. பல பெரிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி எங்க தலைவர் உருவாக்க போறாரு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் பல கட்சிகள் பேசியே முடிஞ்சிருச்சு, தெரியுங்களா உங்களுக்கு? பல தலைவர்கள் எங்க தலைவரை வந்து சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ ஐயா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியில வந்து, இருங்க, திமுகவிலிருந்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வந்து அண்ணா திமுக என்கின்ற ஒரு கட்சி உருவாக்கிய போது இப்படிதான் சொன்னாங்க திமுக கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க கூட்டணிக்கு யாரு போவா, யாரும் போக மாட்டாங்கன்னு.
இல்ல பெரிய கட்சிகளா அதெல்லாம்?
அப்போ முதல் சட்டமன்ற தேர்தலை ஐயா எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எதிர்கொண்டாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் போன்ற பல்வேறு அமைப்புகளை கூட்டணிகள் உருவாக்கி தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி திமுக என்ற ஒரு கட்சியை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. அதற்கு உண்டான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு, பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கு. பலரும் எங்களோடு பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. சிலர் வந்து வியாபார நோக்கத்தோடு பேசுவாங்க. அதாவது தவெக இருக்குது, எங்களுக்கு சீட்டு தரலன்னா நாங்கள் அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்னு, அது திமுகவை மிரட்டுவதற்காக எங்களை பயன்படுத்துறாங்க. நாங்கள் மிக ஆத்மார்த்தமாக மிக தெளிவாக இருக்கிறோம். மக்களுக்கான ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று. மன்னராட்சி இருக்கக்கூடாது, வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, ஒரு உண்மையும் நேர்மையுமான காமராஜர் அவர்கள் செய்த ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று எங்கள் தலைவர் முயற்சி எடுக்கிறாரு. அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான கூட்டணியை மிக விரைவில் எங்கள் தலைவர் அவர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்.
இல்ல அதுதான் இப்போ சிறிய கட்சிகள் அப்படின்னு இல்லாம பிரதானமாக ஓட் பேங்க்ஸ் இருக்கிற கட்சிகள் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு
பேசிட்டு இருக்காங்க பிரதர், அதிகாரப்பூர்வமாக பேசிட்டு இருக்காங்க பிரதர்.
திமுக கூட்டணியில.
காட்சிகள் மாறப்போகிறது பிரதர், களமும் மாறப்போகிறது பிரதர்.
திமுக கூட்டணி இல்ல, அதான் திமுக கூட்டணி இல்லைன்னு கேட்க.
திமுக கூட்டணி இருக்கின்ற கூட்டணி கட்சிகளே எங்களோடு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யார் உங்களுக்கு பேசலன்னு சொன்னது? பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல முக்கியமான நபர்கள் எங்க கட்சியில் இணைய வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. எங்க கட்சியில உள் கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, பூத்து கமிட்டி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால மிக முக்கியமான ஆட்களை காலமும் தேதியும் நிர்ணயித்து எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் மிக விரைவாக இணைக்க தான் போறாங்க. எங்க தலைவருடைய பிறந்த நாளுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு களமாக மாறப்போகிறது. மாநாட்டில் எங்க தலைவர் சொன்னாரு, 2026 தேர்தல் களம் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல் களமாக இருக்கும் என்று எங்க தலைவர் சொன்னாரா? அந்த ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல் களமாக தமிழ்நாடு தேர்தல் களம் மாறப்போகிறது. இன்னும் 10 மாசம் இருக்குது பிரதர். அதனால அந்த 10 மாசத்துக்கு தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பலரும் பல கூட்டணியில் இருப்பாங்க, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பாங்க, எல்லாமே ஒரு சௌகரியத்துக்காக இருப்பாங்க. காட்சிகள் மாறப்போகிறது.
ஓகே, நெருக்கத்தில், தேர்தல் நெருக்கத்தில்.
எப்ப வேண்டுமானால் மாறலாம், மாறப்போகிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, பாசிட்டிவான நகர்வாகத்தான் இருக்கிறது.
ஓகே, நிறைவாக ஒரு விஷயம், இதில் சில ஆர்டிகிள்ஸில் வீக்லி மேகசின்ஸில் படித்த ஒரு விஷயம்தான். விஜய் அவர்கள் மறுபடியும் சினிமாவில் நடிப்பதற்கான முடிவை எடுத்திருக்கிறார். ஒரு மிக ஏற்கனவே பிரம்மாண்டமாக ஓடின ஒரு படத்தினுடைய பார்ட் 2வை வந்து நெல்சனை வைத்து இயக்குவதற்கு பேசி கொண்டிருக்கிறார், முடிவெடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ 2 புதுமுக இயக்குநர்கள்கிட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்கிறார். இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வெளியில் வருது இல்லையா? அப்போது இதோட படம் முடிஞ்சது, ஜனநாயகனோட முடிஞ்சது, அடுத்து ஃபுல்லாக அரசியல் பிரவேசம் தான் அப்படின்னு சொன்னதை நம்பி இருக்கிற மக்களுக்கு இது ஒரு ஏமாற்றமான விஷயம். ஆனால் ஒரே நேரம் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அது நல்ல விஷயம் தான்.
இல்லையா? இது போன்று பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய பல வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்கள் இறக்கி விடப்பட்டிருக்காங்க. இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. இதை திமுக செய்து கொண்டிருக்கு.
மீண்டும் பட சினிமா போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாதுங்க. ஜனநாயகம் தாங்க அவருடைய கடைசி படமே. அப்ப உண்மையான ஒரு ஜனநாயகத்தை தமிழ்நாட்டில் கொடுக்க விரும்புறாருல அவரு. திமுக என்கின்ற ஒரு பாசிச ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரு. அதனால மீண்டும் அவர் சினிமா நடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அவர் முழு நேர அரசியல் பணிக்குள்ள வந்துட்டாரு. ஜனநாயகத்தினுடைய படைப்பிடிப்பும் முடிந்து விட்டது.
இல்லை, ஏன்னா கமல் வரும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பார்வை தான் இருந்தது. ஆனால் திரும்பவும் அவர் சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு.
நாங்கள்
அது போலதான் இங்கேயும் ஆயிடுமோ அப்படிங்கிறது.
நீங்க வந்து எங்களை வந்து கமலஹாசன் அவர்களோடு ஒப்பிடாதீங்க. எங்களை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிடுங்க. புரட்சி தலைவர் அவர்கள் எப்படி அரசியல் பயணத்தை, நிகழ்கால எம்ஜிஆருங்க எங்களுடைய தலைவர்.
இல்லை, தற்கால அரசியல்ல எதுவோ அதுதானே, அப்படிதான் பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்கள் தான்.
தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளமாக இருப்பவர்கள் அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் அவர் வந்து அதிமுகவின் தலைவர் என்று பார்ப்பதை விட அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டிற்கான ஒரு தலைவர், ஒரு மாற்றத்தை உருவாக்கிய ஒரு தலைவர். திமுக என்கின்ற ஒரு பாசிச ஆட்சியை 13 ஆண்டுகள் வீட்டில் உட்கார வைத்த ஒரு வெற்றி தலைவராக எம்ஜிஆர் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறாங்க. அதே போன்று 2026 திமுகவை வீட்டிற்கு அனுப்பக்கூடிய நிகழ்கால ஒரு எம்ஜிஆராக, எம்ஜிஆருடைய ரசிகராக, எங்க தலைவர் தளபதியே எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர ரசிகர். இப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகராக எங்க தளபதி அவர் இருக்காரு. எப்படி எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு திமுகவை வீட்டில் உட்கார வைத்தாரோ அதே போன்று எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர் எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இன்றைய திமுகவை வீட்டில் உட்கார வைக்க போறார். அதனால எங்களை வந்து கமலஹாசன் அவர்களோடோ இல்ல மற்ற நடிகர்களோட ஒப்பிடாதீங்க.
உங்களுக்கு ஒப்பிடணும்னு தோணுச்சுன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு ஒப்பிடுங்க. எம்ஜிஆர் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருந்ததோ அதே போன்றைய பயணம் தான் எங்கள் தலைவருடைய பயணம். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து வருகின்ற பொழுது இதே தான் சொன்னாங்க திமுக, கூத்தாடி, நடிகர், இவர் பின்னாடி மக்கள் போக மாட்டாங்க, இவர் பின்னாடி போகக்கூடியவர்கள் எல்லாருமே ரசிகர்கள் தான், தற்கூரிகள் என்றெல்லாம் பேசியிருக்காரு ஐயா கலைஞர் அவர்கள். அதே நடிகர் தான் திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்துறாரு. எப்படி எம்ஜிஆர் அவர்களை பேசினார்களோ அதே போன்றதான் எங்களையும் பேசுறாங்க. இவர் நடிகர், கூத்தாடி, சினிமாக்காரரு, இவர் பின்னாடி போறவங்களுக்கெல்லாம் ரசிகர் மனப்பான்மையில தான் போறாங்க அப்படின்னு பேசுறாங்களா. எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி நடந்ததோ அதே போன்றுதான் எங்களையும் நடத்தி கொண்டிருக்குது திமுக. இப்ப எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வீழ்த்தினாரோ அதே போன்றுதான் நாங்களும் வீழ்த்த போறோம். அதிமுக கட்சியை சார்ந்த பல தொண்டர்கள் எங்க கட்சியில பாதி பேர் உறுப்பினராக இணைஞ்சிட்டாங்க.
ம்.
பல பேர் இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. பல பேர் எங்களை வரவேற்கிறாங்க. அதிமுக பிஜேபியோடு கூட்டணிக்கு போனதால் எத்தனை அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள் அதிருப்தியில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச அதிமுக நிர்வாகிகளிடம் நீங்க பேசி பாருங்களேன். அதிமுக பிஜேபி கூட்டணி எப்படிங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீங்க கேளுங்க, அவங்களுடைய குமுறல்களே உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் அதிமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கே அதிமுக பிஜேபி கூட்டணியில் உடன்பாடு கிடையாது. பிஜேபி என்பது என்றுமே தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழ் மண்ணுக்கு எதிரான ஒரு கட்சி பிஜேபி தான். அந்த பிஜேபி எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில அதிமுக கூட்டணியை சேர்த்தும் நாங்கள் எதிர்க்க தான் போறோம். திமுக கூட்டணியும் எதிர்க்க போறோம், அதிமுக கூட்டணியும் எதிர்க்க போறோம். அதுக்காக வந்து திமுகவை எதிர்க்கிறோம் என்பதற்காக அதிமுக கூட்டணியை வந்து சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க சொல்றீங்களா?
ம்.
அவங்க பிஜேபி என்கின்ற ஒரு மத யானையோடு வராங்களே, அப்ப அவங்க வந்து தமிழ்நாட்டை நாசமாக்கினா பரவாயில்லையா? அப்ப திமுகவையும் அதிமுகவையும் ஒரே தட்டில் தான் வச்சிருக்கிறோம். ரெண்டு பேரையும் வீழ்த்துறோம். தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் அமருது.
ஓகே, கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் போதும் பேசுவோம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.